நம்ம எடுப்பா அப்படியே.
நிறைய பேர் கடையை தனியாக கொண்டாடுறீங்க என்ன?
நிறைய இருக்காங்க தெரியல.
ஒரு மணில இருந்து உட்காந்து கிடக்கிறோம்.
யாரு?
எல்லாருமே தான்.
எத்தனை வீடு இருக்குங்க?
இங்கயா?
நான் கேட்கற கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க. எத்தனை வீடு?
101.
190 லேடிஸ் இருக்குங்க இல்லைங்க?
எல்லாம் உட்கார்ந்தாங்க, ஒன்றே போயிட்டாங்க.
கிலோமீட்டர் போறாங்க அந்த ரேஷன் கடைக்கு, அந்த கடையை
நகரமன்ற தலைவரையும் ஜிஎஸ்ஆர் அதிகாரி அவர்களும் நகரமன்ற துணைத் தலைவரையும் மாமன்ற உறுப்பினர்களும் சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திறந்து வைத்து சிறப்பு.
தலைவர்
அப்படி வா. இங்க பாருங்க.
அண்ணா, இங்க பாருங்க. உள்ள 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 கொஞ்சம் உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க. அண்ணன்
இந்த பக்கம் பாருங்க.
அண்ணா, கிட்ட கிட்ட கிட்ட. கொஞ்சம் திரும்பி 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 அப்படி போயிடுங்க. அப்படி அண்ணா கிட்ட.
இங்க பாருங்க மாமா. இவ்வளவு ஏத்துட்டா அப்புறம் அடுத்தது செட் பண்ணிக்கலாம்.
கால் புடி, கால் புடி. துணைத்தலைவர் கூப்பிடா. எடுப்பா, எடுப்பா. வா, தலைவர், துணைத்தலைவர் வா, கை பஞ்சாயத்து வாப்பா. வா, வை, கை வை.
வாப்பா, இருபது ராஜா வாப்பா இங்க.
வா, எல்லாம் வா. வா, வா, எல்லாரும் வா.
வாங்க, அப்படி வாங்க, எல்லாம் வாங்க. என்னங்க பாருங்க, அப்படியே பாருங்க, நான் வெட்டிட்டு போறேன். அப்படியே. ஒரு நிமிஷம்.
சரி, சொல்லி எடுங்க, சொல்லி எடுங்க. உள்ள போங்க. நீங்க போங்க, அவங்க போங்க. நீங்க போங்க. வெளியே வந்துடலாம்.
யார் போறீங்க?
கிட்டத்தட்ட இங்கே 50 ஆண்டு காலமான பிரச்சனை இது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை பிரச்சனை. நான் என் நண்பர்னா என் கூட பிறந்த நின்னோம். எனக்கு போது சொன்ன நான் இந்த வெற்றி இழந்தா வெற்றிட்டார். அப்போ என் வீட்டுக்கு வந்து சொல்றாரு, நீ வெற்றி இழந்தாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன், எந்த இடத்துல கையெழுத்து போடுறது போடுறேன், அந்த கையெழுத்து தான் இது, எந்த கையெழுத்து அந்த கையெழுத்து தான் இது, அந்த கையெழுத்து தான் இது, எந்த இடத்துல போட்டோம் கையெழுத்து போடுறேன் நான். அந்த கையெழுத்து தான், அதான் சொல்றாரு, இதான் பண்ணி திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டார். அவர் கண்ண மூடி போட்டார், கண்ணா பண்ணுவார்.
இது பெரிய ஒரு கௌரவம் இந்த ஊருக்கும். எனக்கு விட பெரிய வேலை ஒரு எம்பி பண்டோ இல்லை எம்எல்ஏ பண்டோ வாங்கி ஒரு கடை கட்டி கொடுன்னு சொல்றேன்.
மாமா தானே
இந்த கோரிக்கை வைக்கிறோம். கடை கட்டி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, சுடுகாடு வந்து கடலை போய் பேசி கண்ணை கொட்ட போறாங்க. அதை அளவீடு பண்ணி நகராட்சி சார்பு அளவீடு பண்ணி அது காம்பவுண்ட் போட்டு கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே வருகை இருக்கும் மற்றும் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்?
தலைமையேற்கின்ற தந்திரகுப்பம் பஞ்சாயத்தார் அவர்களே, மணி அவர்களே, சிஎஸ்ஓ அவர்களே, கவுன்சிலர் அவர்களே, பொதுமக்கள் அனைவருக்கும் மாலை பொழுது வணக்கத்தை தெரிவிச்சிருக்கிறேன். இந்த ரேஷன் சொன்னேன், ஆனால் எல்லா வேலையும் அவர் தான் செஞ்சு கொடுப்பார். இந்த ஊரை பொறுத்தளவு அன்னைக்கு ராத்திரிக்கு நல்லபடியாக பேசுவாங்க. ஏன் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் அவர் தான் அந்த வேலையை பொறுத்தளவு மீனவ சமுதாயத்தை பொறுத்தளவு இந்த ஊரில் இருந்து அந்த வேலையை அவர் தான் பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கு முக்கியமாக உதவி நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து பாராட்டுறேன். ஏன்னு சொன்னால் ஒரு கட்டுப்பாடில் ஒரு ஊரில்.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
மாவட்ட மீனவர் சார்பாக எனது குடும்ப அண்ணனுக்கு இந்த கதிரடை பொன்னாடை அணிவிக்கிறேன்.
அண்ணா, அண்ணா.
ஆ ஆமாம். முருகா வாங்கி காரில் போடு. வந்து அண்ணன்ட்ட வாங்க. அண்ணங்கிறா வந்துட்டாரா? அண்ணன் இங்கே பாருங்க.
சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
முரளி முரளி முரளி
வாப்பா. ஆறு ஆறு நகரமன்ற உறுப்பினர்
அண்ணா இந்த பக்கம்.
அண்ணனை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் விஸ்வநாத அண்ணனை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் விஸ்வநாத அண்ணனை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பக்கம் உங்களுக்கு இது இல்லை.
வாங்க, அப்படி வாங்க.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
வருவாய் அதிகாரி அவர்களை முருகன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஊர் சார்பாக பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது அண்ணா.
உள்ள, உள்ள, உள்ள.
காந்தி காந்தி போடுமா ஊர் போடுங்க.
அண்ணா, உள்ள போயிடுங்க. உள்ள. அண்ணா, இங்க பாருங்க. செல் செல் செல்.
பஞ்சாயத்து சார்பாக வரக்கூடிய போடுங்க.
அண்ணா, அப்படி அப்படி.
அப்படியே அங்கே நின்று அண்ணா, அங்கே நின்று.
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா. அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாவமா இருக்கு, இவர் பாவமாய் பாக்குறாங்க.
பொன்சாமி, ஓட்டு உனக்கு தான் அதிகம் உழுது. ஓட்டு உனக்கு தான்.
அவர்கள்
அண்ணா, இங்க பாருங்க.
வாப்பா.
சொல்லுங்க.
சார், பேக்ல வாங்க சார். சார், உள்ள போ, உள்ள போங்க சார். சார், கொஞ்சம் அப்படி வந்துருங்க சார். அப்படியே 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 இருங்க.
இந்த பக்கம் வந்துருங்க.
Okay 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 okay.
அப்படியே
கிட்ட வாங்க.
இப்போ நவருங்க ஐயா. இங்க பாருங்க சார், ஒரே நிமிஷம்.
அண்ணா, அம்மாட்ட கொடுக்குற மாதிரி.
ஆ, கொடுங்க அப்படியே. ஆ, இங்க பாருங்க, அப்படியே மேடம், அப்படியே கை ஆ, அப்படியே பிடிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணா. அண்ணா, அண்ணா.
கூறங்க ஐயா.
கட் பண்ணி கரெக்ட்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஓகேண்ணா.
ஓகே.